இதுல போகக்கூடாது, கண் வச்சுருவாங்க படியல்.
ஏ
திராட்சை பழம் இல்லாம கடிக்க மாட்டா, பல்லு இல்லை, அரைச்சி போட்டு தான் சாப்பிடுறது. என்ன கருப்புல வந்துட்டு நல்ல வடிவான டிஷர்ட் ஒன்று வந்து கொடுத்து கூடாது.
ஏன் நான் நினைச்சு போட்டு
என்ன வந்துட்டு நேற்று பப்பாசி பழம் முடிஞ்சு வாங்குவோம் பெட்டியோ நல்ல வடிவான ப்ளவுஸ் ஒன்று வந்துட்டு அம்மா கொடுத்த கூடாது.
நல்லா பழுத்துட்டு
அந்த நேரினோ கைனோ மற்றது கால்னோ அப்படி.
அந்த எலும்பு இதுகளுக்கு நல்லா சும்மா ஒன்றரை குடிக்கிறது தானே.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா
உங்ககிட்ட வணக்கம் எப்படி சொல்றாடா?
அம்மம்மா
ரெண்டைக்கு கை விட்டு வணக்கம் சொல்றீங்க. வணக்கம் வந்து ஆ வணக்கம் அம்மா.
இப்படித்தான்
வணக்கம்.
நீங்க சொல்லுங்க இன்றைக்கு நம்ம அப்படி சொல்ல மாட்டீங்களே.
இந்த கோயிலுக்கு போகிற போடுவோமே.
ம் யாருக்கு
ஓ ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு பிராந்தில வந்துட்டு இருக்கிறோம்.
ம்
பிராந்தில வீட்டு நான் நேற்று போயிருந்தோம். நான் ஒட்டி பிடிச்சி போடணும் பாக்கி மகானே
அது இப்படி அது இப்படிதான் உங்க சட்டை.
ஸ்டைல் என்ன எப்படி வந்து நம்ம எப்படி ஒரு ஜீன்ஸ் வந்து நம்ம மகன் நாங்கள் தச்சு எடுத்து கொடுக்க போறோம்.
நீங்கள் எனக்கு காட்டாத இப்படித்தான்.
என்ன ஜீன்ஸும் ஒரு டிஷர்ட்டும் மணியை தான் இருக்கு.
ம்
என்ன தலையை குளிச்சு விட்டுட்டு என்ன மாமா தலையை குளிச்சு விட்டுட்டு லிப்டிக் அடிச்சு கொண்டு லிப்டிக்கையே தெரியாது என்ன
வென்ற கோயிலுக்கு எடுத்து கொடுப்போம்.
ம்
என்ன இப்படின்னு என்ன தெரியும். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்களை வீட்டை தான் நினைக்கிறோம். இப்போ நார்மலாக வந்துட்டு இல்லை இந்த காய்ச்சி கொடுக்கறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று பார்த்துருப்பீங்க சுவிஸ்லேருந்து வந்து ஒரு அக்கா வந்து வந்தவ என்ன உண்மைக்கு வந்துட்டு வந்தவா எங்களை உறவா நினைச்சு எங்களுக்காக சில சில பொருட்கள் வந்துட்டு கொண்டு வந்தவா என்னம்மா?
ம்
ம் ஓ
ஆமா கொண்டு வந்தவா இல்லை? ஓகே, அப்படி வந்து கொண்டு வந்தவா. அப்போ நேற்று பார்த்துருப்பீங்க அம்மா மாமியா வந்து பெருசாக ஒன்றும் ஐயோ சொல்ல மாட்டேன்.
பப்பாசி பழம் மாதிரி இருக்காங்க.
துராச்ச பழம்
எங்க நடக்காது எதுல நடக்குது? அப்ப நீங்க இப்போ காய்ச்சி ஒன்றும் இல்லைங்கோ, நான் எடுத்துன்னு வரேன்.
ஆ ஆ ஆ நாங்கள் சும்மா அப்படி பார்த்துக்கிட்டோம்.
நான் போகணுமே என்ன கதைப்பீங்க? நான் பார்த்துட்டு கிலோ காட்ட கூட நீ கதைச்ச கூட ஒரு கதை இங்க வரேன்.
ஆ ஆ ஆ உறவு உறவு என்ன வைக்கிறோம்.
சரி கதைங்க.
நேற்று அந்த கிராம கோட்டைக்கிட்ட முதல் முன்னுக்கிட்ட
ம் ஆ
என்ன கதைச்ச நீங்கள்?
தான் பப்பாசி பழம் கொடுத்து அன்றைக்கு நல்லா பழுத்துட்டுது.
இங்கே பாருங்க, அம்மாக்கா வந்துட்டு நேற்று பப்பாசி பழம் முடிஞ்சு வாங்குவோம். பெரிய ஒரு பப்பாசி பழம் வந்துட்டு வாங்கி தந்தவா இப்படிங்க தும்பு.
ம்
அப்ப வந்துட்டு பெரிய ஒரு பப்பாசி பழம் வந்து வாங்கி தந்தேன். இதுல பார்த்தா தெரியும்.
பக்கத்தில் இப்படி இருக்கு.
ஆமா, இது வந்துட்டு எங்க நடத்து முந்திரிய பழம் மஞ்சு பாருங்க.
எங்க எங்க
முன்னூறு
எங்க நடத்து முந்திரிய பழம் எங்க வீட்டான இல்லை, அங்க உடும்புற பக்கம்.
ஆ
இல்லை கிராம கோட்டை கிட்ட
அப்ப
ஆ
பண்ணிருந்தேன்.
இல்ல அங்கே இந்த பழத்தை தானே இங்க வந்து வைக்கிறாங்க, வச்சு விற்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, இது
ஓ
இது முந்நூறுரூவாய்க்கு கிலோ, அரைக்கா கிலோ, அரை கிலோ கிட்ட வண்டி இருக்கா.
இங்கே இல்லை.
ம்
ஆயிரத்தி இருநூறு உங்களை எங்களை வடிவா இருக்கும்.
ம் இங்க வாங்க, முந்திரிய பழத்தை மடியை பார்த்தீங்களோ?
என்ன
அதை விட வடிவு பப்பாசி பழம்.
ம் பப்பாசி பழம் நல்ல வடியாக வந்து பழுத்துட்டு என்னம்மா அந்த பச்சை கலர் இல்லாம நல்ல வடியாக வந்து பழுத்து வந்துட்டுது.
இந்த பஸ் பார்த்து
எனக்குமே வந்து தும்முது என்னதுக்காண்டி
என்ன
உங்களுக்கு
அவனை நினைச்சு கொண்டு நிக்கணும் எங்களுக்கு
தெரியும்? ஆ
ம்
என்ன
கோயிலுக்கு போகிற
ஓ கோயிலுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ நாங்கள் வந்து எனக்கு கதைக்கிற கணக்காக உண்மைக்கு வந்து நேற்று பார்த்துருப்பீங்க. சுவிஸ்லேருந்து அந்த அக்கா வந்து உண்மைக்கு எங்களுக்கு எங்களை ஒரு உறவாக நினைச்சு வந்து எங்களுக்கு அன்னி சில சில பொருட்களை வந்து கொண்டு வந்தவா. அப்போ நாங்கள் அதே மாதிரி அந்த வீடியோவில் காட்டுவோம். நேற்று காட்டிருப்போம். நேற்று வந்துட்டு டைம் வந்து கூட்டிட்டு அந்த வீடியோவில் டைம் வந்துட்டு கூட்டிட்டு அப்போ அதால் வந்து நாங்கள் காட்டுறோம். இப்போ இன்றைக்கு வந்துட்டு காட்டுவோம்னா அதில் கதைச்சு நாங்கள் அம்மா மாமியை நேற்று பார்த்துருப்பீங்க. வீடியோவில் வந்து நார்மலாக கதைச்சிட்டு இருக்க மாட்டோம். என்னன்னு சொன்னால்
ம் அம்மாவுக்கு வந்து முதுகுக்குள்ள பிடிச்சிட்டுதான் ஓ கொஞ்சம் தேங்காய் பறிச்சாவினம்.
என்ன சொல்ல முடியும், மூச்சு இழுக்கவா?
அப்ப சம்பளத்துக்கு போனவா உரிக்கன்னு சொல்லி
ம்
பங்காவ
கத்தியால அப்ப உரிச்ச இடத்துல அந்த நோப்பட்ட
ம்
பச்சை போய்
அப்புறம் முதுகுக்குள்ள தண்ணி போகுது. அப்ப கொஞ்சம் மருந்து எடுத்து சரி வரையில பட்ட படுக்க அப்புறம் வினுசுதான் அந்த சித்தாளி எல்லாம் அந்த ஆஸ்பத்திரியில அந்த களி எல்லாம் அதெல்லாம் போட்டு மசாஜ் பண்ணி இப்ப வா குடியெல்லாம் போப்புறம் திருப்பம் இருக்கும்.
ம் ம்
அப்புறம்
சரி, அப்படியே நிலைமையில வந்துட்டு இப்ப நாங்கள் அம்மம்மாவுக்கு வருத்தம் பண்ணோம்னா அம்மம்மா பார்த்து கதைச்சிருக்க மாட்டோம். அந்த அக்கா பார்த்துட்டு அம்மம்மாவுக்கு பப்பாசி பழம், திராட்சை பழம்.
அதை விட இன்னும் ஒரு பிரச்சனை, அந்த அக்காவோட அவ ரக்கைக்குள்ள அந்த அக்கா ரக்கைக்குள்ள நாங்கள் போனாங்க.
ம்
அது தனியாண்டுட்டு நாங்கள் போய் அப்படியே வெல்ற கோயிலுக்கு போய் வெல்ற கோயிலால வந்து போயிட்டோம்.
ம்
வெல்ற கோயிலால வந்து அதில் இடையில போயிருக்கான் இதெல்லாம் வேண்டி தந்து விட்டது.
ஓ வரே என்ன நாங்களும் அவங்களை எல்லாம் நக்கிட்டு வந்த நாங்களும் அப்ப அந்த அக்கா தந்த பொருட்களையும் வந்து நாங்கள் காட்டுறோம். அப்ப அந்த சந்தோஷத்தை பார்க்கணும் இல்லை அவ என்ன? அப்ப அம்மம்மா பாருங்க, திராட்சை பழம் எல்லாம் கடிக்க மாட்டா, பல்லு இல்லை அரைச்சி போட்டு தான் சாப்பிடுறது என்ன?
ஏன் நான் அரிசி போடுறேன்?
அவ கடிச்சு காட்டுங்க அம்மா. ஆ கடிங்க. இல்ல கடிச்சு காவணுங்க அம்மாங்க. இல்ல கடிச்சிங்க அம்மா அவனுங்க இங்க என்ன அம்மா உங்க வீட்டை எலும்பெல்லாம் சப்பி சாப்பிட்றான்னு இது சாப்பிடுவீங்களே என்ன?
ம் எலும்பு அப்படி சாப்பிடு என் சாப்பிடுவேன் இல்லையா?
ஆ உண்மைக்கு வந்து என்ன சொல்ற, கனகாலத்துக்கு பிறகு வந்துட்டு எங்க வீட்டை நேற்று ஒரு உறவுகள் வந்து வந்தாங்க என்னம்மா. கனகாலத்துக்கு பிறகு வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தாங்கன்னா இப்போ ரெண்டு மூணு நாள் மூணு ஒரு அக்கா வந்த வேணே.
அவ இவ நேற்று வந்தவா வந்து
ம்
உங்களோட மூன்று வருஷம் மூன்று வருஷத்துக்கு நீ தான் வந்திருப்ப.
ஓ நேற்று தான் வந்திருக்கேன். ஒருக்கா வந்து வந்தோம் வந்து சன்னதியில வந்து சாப்பாடுலாம் கொடுத்தது.
சாப்பாடு செய்து கொடுத்து நாங்கள் அப்ப கோயிலில் கொடுத்துட்டு அப்படியே விட அப்பா தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ம் ஃபர்ஸ்ட் டைம் என்ன? ஓகே, அப்போ நாங்கள் வந்து தொடர்ச்சி அந்த வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ போகிற சொன்னாக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் இருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் நாங்கள் இப்போ என்னென்ன பொருட்கள் வச்சிருக்கோமோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் என்னென்ன கொண்டு பார்ப்போமே.
ம்
அம்மாக்குமே வந்துட்டு அந்த கம்மக்கட்டு அந்த என்ன வெக்க டைமில் வந்து மணக்கும் இல்லை கம்மக்கட்டு அந்த இது மணக்கு பண்ணோடய அம்மா
அப்ப
அது வேணாம்.
அத்தர் எல்லாம் கொண்டு தந்தது என்ன உங்களுக்கு தான் தந்தது?
ஆ அது வேணாம், எனக்கு வேண்டாம்.
இல்லை உங்களுக்கு தான் தந்தது. அப்போ நாங்கள் பார்ப்போம் என்ன.
நேற்று நாங்க போய் கொடுப்பு கடைக்கு போனவா இல்லோ தான் டொப்பு எடுத்தவா என்ன கேட்டவா நம்ம வேண்டாங்க நம்ம வேண்டாங்க
ஓ ம் என்ன அடுத்தது எடுக்க சொல்லியோ? ஆ அம்மா ஐயா அது நல்ல மனசு தானே. அப்போ நான் சொல்லிட்டாங்க.
ம்
சரி, இப்போ நாங்கள் பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
வேணா
பை
ஆ இது வந்துட்டு அம்மா வெத்தில பார்க்க சாப்பிட்றாக்கான்னு பை.
இதுக்கு இது கொண்டு வந்ததுனாலடா
ஆ உண்மைக்கு வந்துட்டு இங்கே பாருங்க கியூரெக்ஸ், அதாவது வந்துட்டு கையை கியூரெக்ஸ் அடிஞ்சு பாருங்க.
பச்சை
அம்மாத்தா
பச்சை, சிவப்பு, ரோஸ் ரோஸ் மற்ற வந்துட்டு ப்ரௌன் கலர் ப்ரௌன் கலர் நல்ல வடிவாக கலர்.
ப்ரௌன்
இந்த பச்சை கலர் வந்து நல்லா இருக்கும் இல்லை, பச்சை இந்த ரோஸும் வந்து நல்லா இருக்கும். அம்மா பிடிக்கல, நான் கொண்டு போனாலும் வந்து போடட்டும். அதுக்கு என்ன அடிச்சு பார்ப்போம் அம்மா இந்த கலர்ல கொஞ்சம் ஒருக்கா ஒன்று அடிச்சு பார்ப்போமே.
ம் ம்
பாப்போம் அம்மாவுக்கு இந்த கியூடெக்ஸை அடிச்சு பார்ப்போம்.
எனக்கு அடிக்கும்
ரைட் அம்மா.
ஊத்துப்படும்.
ரோடு போட்டு போ. அம்மாவே கூட வந்துட்டு
ஓ அது அவன் அப்படித்தான் செய்வான்.
கூட வந்தது போட்டு.
வா, இன்னும் இது வடிவு பாப்போம். முகம் போட்டு அடிக்க தெரியாது என்ன?
ம்
ஃபூ அடி அஞ்சு அடிச்சு நாங்கள் அஞ்சு பேரை அடிச்சு விடுவோம். வெளியில போகக்கூடாது, அப்புறம் கண் வச்சுடுவாங்க படியல்.
ஏ
சின்ன பிள்ளை இல்லை.
ம்
ரைட், பாப்போம்.
நல்ல நிறம்.
நல்ல கலராக கிடக்கு,
ஆ
என்ன கலர் அடிச்சு விடுற?
Rose colour. பாரு கொஞ்சம் கியூரெக்ஸ் அடிச்சு விடுந்தானே. இந்த பாப்போம். புரிய நம்மம்மா ஊர லெவலில் கிடக்க.
மூடடா
ஆமாம்,
விடு விடு விடு.
பொறுங்க பாரு, பொறுங்க, அது தெரியக்கூடாது. அடிச்சேன். ரைட், கையை காட்டுங்க, அங்கே காட்டுங்க திருப்பி. எப்படி வடிவா பார்த்தீங்களா? அம்மா அடிச்சு கிடக்க என்ன நல்ல வடிவான கியூரெக்ஸ் ஒன்று என்ன. அம்மாவுக்கு அம்மாவுக்கு வந்து மூன்று கலர். இங்கே நம்ம விட்டு ரெண்டா அந்த ப்ரோன் அடிச்சு போட்டு பூரா பச்சை அடிக்குது. அரைவாசி அரைவாசியா
அடிச்சு பார்த்து நான் வச்சேன்.
வடிவில்லையம்மா அப்படி அடிக்கிறது. ஊத்துப்படுது ஊத்துப்படுது.
ம்
சரி, இப்படி வந்து கியூடெக்ஸ் அம்மாவுக்கு, அம்மா வந்து அழகுபடுத்துறாக்கு ஒரு கியூடெக்ஸ் கூடேஸ். ஆ இது பார்த்தா தெரியும்.
இதென்ன
இது வந்து இந்த நாங்கள் வந்து பார்சல் செய்யறோம் நாங்கள் தானே அம்மா. அப்போ பார்சல் செய்யறக்க ஓ அனுப்புறாக்கு வந்துட்டு அந்த பொழுத்தினுகள் வந்து கொஞ்சம் வைரமாக இருக்கும்.
அதுக்கு வாங்கி வந்து தான் பார்த்தேன் அம்மா இங்கே.
அப்போ தான் வந்து பெய்யாது. தூள் போட்டு பேக் பண்ணிக்க அங்கே பார்சல் கொண்டு போய்க்குள்ள அடிக்க அந்த அடிச்சு வைக்கக்குள்ள பிரிஞ்சு போடும் இல்லோ.
ம்
அப்படி இருக்க போனா இல்லை உரப்பான ஒரு பைய வந்துட்டு வேணும். அந்த அண்ணா கொடுத்தா இதை ஒன்று விசுநாக்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி அப்போ வந்துட்டு அந்த பேக்கேஜை வந்து கொடுத்து விடாங்க. என்ன பேக் பண்றாங்க எங்களுக்கு.
ம் அன்றைக்கு நாங்கள்
அவங்க கையாங்க காட்டுங்க. நல்ல வாடி.
அன்றைக்கு நாங்கள் கடையில் இல்லை வாங்கினாங்க. அது தெரியும் நான் மெல்லிசு பார்த்து.
ஆ ஆமாம், இது ரெண்டு ரோல் இருக்குது.
ஆனால் இதுதான் நல்லது. அப்போ ரெண்டு கூடாது.
நம்ம இதை ஒழிச்சுடுங்க, யாரும் கேப்பினம் கொடுக்கக்கூடாது.
ஆ அதே நான் இருப்பான்.
மேலே வை.
நான் அதை வச்சு கவனமா கொண்டு கையில வந்து வச்சுட்டு இருக்கிறீங்களே.
அம்மா இது அந்த தங்கச்சியோடு மினிசோட
ஓ ஆ போயிட்டு
ஆ மற்ற வந்துட்டு அம்மாக்குமே வந்து ஒரு ப்ளவுஸ் ஒன்று நம்ம அவ வேணி வந்தவா.
தொடர்பு அது பிரட்டி எடு பிரட்டி எடு மெல்ல வைக்கணும்.
ஆ அப்படின்னா அது கிடக்கட்டும்.
பார்த்தா தான் தெரியும், இது தெரியாது.
இங்கே வாங்க, நல்ல பாட்டி. புறப்பக்கம் கிடக்க எனக்கு.
ம்
சரி, தலையால் இருக்கும். அப்போ அதான் பெரிய ஒரு ப்ளவுஸ் ஒன்று என்ன.
இல்லை அது இப்படித்தான்.
அப்போ வா, உன்னை வடிவா கிடக்கு என்ன. இங்கே உங்களுக்கு வடிவான ப்ளவுஸ் ஒன்று கரத்தை பாவாடை போட்டு போட்டு நல்லா இருக்குமே. இங்கே நல்ல வடிவான ப்ளவுஸ் ஒன்று வந்துட்டு அம்மா கொடுத்து கூடாது. அம்மாவுக்கு அம்மா வந்துட்டு உடுப்பு கொடுக்குற கூட என்ன. இந்தாங்க, கவனமாக வைங்க. ம் ஃப்ரிட்ஜுக்கு ஒன்று வச்சுக்கோங்க. ஓ ஓ வேணாம்.
பிரச்சனை
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து எனக்கு வந்து பார்ப்போம். என்ன எனக்கு வந்து ஒரு கருத்த கலர் டிஷர்ட், எனக்கு கருப்பு வந்து கூடுதலாக பிடிக்கும். அதில் வந்து கருத்த கலர் டிஷர்ட் ஒன்று இங்கே வாங்குவோம். கருப்பில் வந்துட்டு நல்ல வடிவான டிஷர்ட் ஒன்று வந்து கொடுத்து விடாங்க. என்ன அம்மம்மா இந்த மாதிரி போடலாம் குளிர் நேரங்களில். ஓ ஆ இதுவுமே வந்து ஒரு டிஷர்ட் என்ன இங்கே இதுவுமே வந்துட்டு ஒரு ஒரு நீலம் மாதிரி என்ன
அந்த குளிக்க போட்டு சட்டை விட கணக்கு
பச்சை
பச்சை
ஆ இப்போ மெல்லிய ஒரு பச்சை மாதிரி வந்து ஒரு டிஷர்ட் ஒன்று எனக்கு எனக்கு தட்டணும் தம்பி சின்ன
இதா இருக்கு தம்பிக்கு.
புதுசா
படியா இல்லை. ஆ அப்புறம் பார்த்தா தெரியும் இதுலேயே ஆ இதைத்தான் முதல்ல நான் சொன்னேன். நான் என்னன்னு சொன்னால் இது வந்துட்டு அந்த வெயில் நேரங்களில் வந்துட்டு மணக்கும் இல்லை அம்மா கண்ணு சும்மா கறி ஆக்களுக்கிட்ட போய் கை எழுதக்க தெரியும் கொஞ்சம் வாசமாக இருக்கணும் இல்லை.
ம்
அப்போ அதுக்காண்டி வந்துட்டு அம்மம்மா வந்து வெளியே நாங்கள் பஸ்ஸுகளில் போடுறாங்க ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அத்தையோட.
ம்
என்ன சாப்பிட்றாரு?
இல்லை நீங்கள் போறீங்க தானே, அப்போ போய்க்கலுமே லட்டி பிடிப்பீங்கல்ல, லட்டி பிடிக்கிற மணக்கக்கூடாது.
நான் போனா ஆ
சரி கையை ஊத்துங்க ஒருக்கா இது பாருங்க.
அது இதாடா
தனியா தனியா தனியா
இங்க கூட அகல செய்யக்கூடாது.
குளிருது குளிருது பாருங்க.
இப்படா
குளிருதா இல்லையோ? குளிருதோ?
ஒளியோ.
ஒரு குளிரவே இல்லை இதுக்கு வைக்க.
ம் ஆ சும்மா வேலை என்ன
இது ஆம்பளை தான் அடிக்கிறது.
அம்மா குளிர் தொட பட்டோன்னு குளிருது.
ம்
ரைட் அப்படி வந்துட்டு ஸ்ப்ரே ஒன்று இங்கே பாருங்க. இது வந்து பொடியெல்லாம் அடிக்கிறேன்.
இது
இது வந்துட்டு பூசுறது கமாக்கட்டை பூசுறது கையில் பூசுறே இல்லை.
என்ன வேலை?
தெரியும் இந்த போச்சு.
நான் பூச மாட்டேன், எனக்கு வேண்டாம். தாங்க அதை பூசுவோம். அதை போட்டு வந்தாங்க.
அது
உங்களுக்கு அந்த வேற மணக்காது.
வேர்வை மனம் வந்துட்டு மணக்க கூடாதுன்னு வந்துட்டு ஒரு பொடி லோஷன் வந்து இதை வந்து அத்தர் மாதிரி தான் இருக்கு. நல்ல வடிவான இது பற்றி வந்துருக்கு. இந்த ரெண்டுமே எனக்கு. அப்புறம் வந்துட்டு அண்டை தான் தான் ஜோசிச்சு ஒன்று இருந்ததுன்னா ஒரு சோஸ் தக்காளி சோஸ் வந்து இருந்தால் நல்ல மண் வீட்டு.
ஸோ
என்னன்னு சொன்னால் அடிக்கடி வந்து கடையில் வாங்குறாங்க.
தக்காளி பழங்க
ஓ தக்காளி மடக்கி அடி அடிக்கடி வந்து கடையில் வாங்குறாங்க. ஆனால் வந்துட்டு அது நட்டம் ஒரு பையன் ஒரு போத்துல இருந்தால் நாங்கள் கொத்து உலகம் பண்ணோம்னு சொன்னால் வீட்டை வச்சு நாங்கள் சாப்பிடலாம் இல்லை. எப்படி வாசம்
ம்
அப்போ வந்துட்டு நல்ல வடிவான தக்காளி சோஸ் வந்து போத்தல என்ன
உங்களுக்கு சுகம் இந்த ரோல் எதுவும் பண்ணிட்டு ஊற்றிட்டு
ஊற்றி சாப்பிட்றாங்க என்ன ரைட். என்னமோ ஒரு சென்ட் தெரியுமா? இப்போ வீசன் வந்து வெளியிடங்களுக்கு போகிறதானே இல்லை,
இது தம்பிக்கு.
வந்துட்டு
வீசன் வந்து வெளியிடங்களுக்கு போகிறான்னா அடிச்சு போனால் நல்ல வாசமாக இருக்கும் இல்லை.
ம்
அப்போ நல்ல ஒரு வடிவான சென்ட் ஒன்று இங்கே வாங்க.
அது நேற்று தான் தண்ணி அம்மா கலாட்டி கீழே
என்ன எனக்கு ஒரு அக்கா அந்த சேப்பில் இருக்கு நேம்மா இங்கே பாருங்க,
ம்
ஒரு ஆள் இந்த சேப்பில் இருக்கு.
ம் நல்லா இருக்கு சார்.
ம் ஒரு ரூபாய் தச்சு போட்டு விடுவோம் என்ன
பொம்பளை பிள்ளையை தான் அடிக்கிறோம்.
பிடிக்காதுமா
பாப்போமா.
மனம் பிடிக்காது. ம்
எது காலையில் அடிக்கிறது?
இது அம்மா படிச்சு
ஐயோ மாடி கலட்டி.
இது புழுங்கு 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 இருக்கா?
ஏ ஆ என்ன நடிக்கிறேன் தெரியா?
எது வெயில்
இங்கதான்
இதை மட்டும் கலட்டி எடுக்கிறது.
ம் என்ன எல்லாத்தையும்
அப்படி அதில் அம்மா நான்
செல்லர் ஒன்று நான் பேர்.
இங்க என்னம்மா இது என்னம்மா தொப்பளம் தொப்பளமா வருது?
வெயிலுக்கு
இங்க இப்ப இப்பதான் உடைச்சு விட்டணும்.
ஐயோ வருத்தம்.
விடாத விடு.
இங்க
அது இப்போ மணி
என்னடா இது மனம் பிள்ளை என்ன மனம் இது சென்று.
மிஷின்
இது என்ன பப்பாசி பழத்துல வந்து பால் இப்போ பட்டா போகாது.
வாங்க போகலாம். என்ன
சென்ட் உண்டு என்ன. ஆ அப்புறம் வந்துட்டு ஜெல்லி பேக்கெட் உண்டு என்ன.
தொப்பளம் தொப்பளம் பிளம்.
தம்பிக்கு இது பிடிக்கும்னு சொல்லி.
இது என்ன? இது நான் என்ன நினைச்சு கொண்டு வந்து தெரியுமா?
ஆ இல்லை இல்லை இது ஜெல்லி பேக்கெட் நம்ம ஒவ்வொரு சோடா போத்தல் மாதிரி கிடக்கு பாருங்க.
பிளம் தந்து
பார்த்தீங்களா
ம்
சோடா போத்தல் மாதிரி. அப்புறம் வந்து தொஃபி எல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது வந்து பிளம். இங்கே என்ன பேர் இது? சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பேர்? ஆ சத்தம் சொல்லுங்க.
சோடா பத்தல் மேட்ரு.
ஆ பிளஞ்சி. இது ஒரு பொம்மை மாதிரி கிடக்கு.
எங்கே பாப்போம் இருக்கு.
இதான் சொல்ற பக்கல்ல பக்கல்ல பிங் பிங் அமர்த்தி பாருங்க கையால. இப்படி இப்படி அமர்த்தி பாருங்க. இப்படி இல்லை மேலே மேலே கையை வச்சு அமர்த்துங்க. ஆள் அப்படி அமர்த்துங்க. இப்படி இல்லை நெஞ்சு வேற இப்படி வச்சுட்டு
விட
வாய்க்கு வச்சு பாருங்க. அப்படி கரைஞ்சிட்டு போயிடும் மாட்டேன்.
ம்
ஆ
ஓ
கையில்
தொண்டைக்கு மாட்டை பத்து.
ஓகே.
ஆ ரைட். இப்போ சாப்பிடுங்க அம்மா, உங்களுக்கு தரப்போறோம். உங்களுக்கு ஒரு மருந்து ஒன்று மருந்து ஒன்று. ஓகே, இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு அந்த நேரினோ கைனோ மற்றது கால்னோ அப்படி எலும்பு பிரச்சனை அதுகளுக்கு இருக்கிறார்கள் வந்துட்டு இதில் வந்து ஒரு டின் மாதிரி இந்த போத்த டின் மாதிரி தான் வந்து இருக்குது.
அந்த எலும்பு இதற்கு நல்லா
இது எண்பது கிராம் எண்பது கிராம். இதை வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்துட்டு தண்ணிக்க போட்டு குடிக்கணும். அம்மாக்கெல்லாம் இப்போ நாடிக்க பிடிச்சிட்டு தானே.
ம்
அப்போ நாங்கள் இதை வந்து தண்ணிக்க போட்டு குடிச்சாலாம் நல்லது அம்மா. அம்மா இப்போ நாங்கள் தண்ணி வந்து வாத்து வச்சுக்கலாம். தண்ணியை எடுத்தாங்கம்மா.
இப்போ வர வேண்டாம் வேண்டாம், நான் குடிக்க மாட்டேன், போட வேண்டாம், எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இல்லை இல்லை குடிப்போம் இருக்கா எடுத்தாங்க. இது அண்ணே தேசிக்க தண்ணி மேலே இருக்கு மாமா. இங்கே பாருங்க, ஒரு ஒரு முக்கால்
இது விழா கூடிட்டுது
ஆ வேண்டாம்.
தண்ணி ஊற்றுங்க. இல்லை ஐயோ இது வந்து தேசிக்காய் இங்கே வாயில வச்சுட்டாங்க.
அதான் தெரிஞ்சுன்னா உடம்புக்கு மகனும் அந்த இடத்துல வந்து நான் குடிக்கிறேன்.
அதை நீங்க குடிங்கன்னு சொன்னாங்க பாப்போம்.
ஆரஞ்சு கலர். ம் இங்க
இங்க பாருங்க நல்ல வடிவானது பொங்கி வேற அப்படியே நல்ல ஒரு கேஸோட.
ஒரு பையன் நாங்கள் பை ஐயா
இங்க சோடா ஸ்ப்ரைட் ஸ்ப்ரைட் சோடா நம்ம வாசம் மணந்து பாருங்க.
இப்போ போகிறேன் அம்மா வீடியோ எடுக்கிறோம்.
இங்க பாருங்க வாசத்தை பாருங்க,
அம்மா நன்றா குடிக்கிறது தான்.
குடிச்சு பாருங்க. அதோ வேறா என்னென்ன
பச்சை புளி.
பச்சை புளி
முதல்ல மறக்கா அப்படித்தான் சுவிஸ்ல இருந்தான் அந்த மருந்து அம்மா ஆரஞ்சு கலர்ல வந்து
வந்தது. சரி, அடுத்தது பார்த்தா தெரியும். அடுத்தது வந்து என்ன ஒன்று இருக்குது இங்க. அம்மா இது வந்துட்டு ஒரு பவுக்கம் மாதிரி அம்மா சாப்பிடுவா அப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
இதுதான் இது.
இல்லை இல்லை, அது வேறு இது வேறு.
உனக்கு மேகி உங்களுக்கு நல்லா புளி.
எனக்கு ஒரு நமக்கு வேண்டாம், நீங்க குடிங்க.
பச்சை புளி.
பவிக்கணும்.
என்னது பண்டிகை தான் சரி. இதுல மாதிரி ரெண்டு கிடக்குது. அம்மம்மா காண்டி தான் வந்து பாதி கொண்டு வந்தோம். ஏன்னா வயசு போன இடங்கள்ல கை கால் நோவுகள் வேறு தானே.
எலும்புகள் எது இருக்காதுன்னு தானே அவ கொண்டு வந்தவா.
ஓ, அது கொண்டு வந்தவா. ம் மற்ற நேற்று அவனோட வந்து கல்யாணம் உண்டு என்ன, நம்ம கல்யாணத்துலேருந்து வந்து பலகாரங்கள்லாம் கொண்டு வந்து அம்மம்மா ஒழிச்சு தானே என்ன.
ம் பலகாரம்
ஏன் நான் ஒழிக்கணும்?
அம்மா அக்காவுக்கு கொடுத்து வளர்ச்சி இல்லாம கொடுக்க சொல்ல.
ஆ,
ம் ம் சரி, ஓகே. இப்போ நாங்களுமே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ நார்மலாக வந்து கிடந்தா காட்டியிருப்போம். அப்போ அம்மா என்ன பின்ன என்ன சமையல் போட்டு?
விள மீன்,
ஆ
நகர மீன், கீரை.
ஆ
எனக்கு வேண்டாம் அம்மா, எனக்கு வேண்டாம் பருப்பு.
உனக்கு நல்லா
ம்
அம்மாவுக்கு விளையாட்டா கிடக்கா தானே சொல்றது, குடிக்க இல்லாம தான் கிடக்கும்.
குடிக்கலாம்.
ஏ பச்சை கலர் வந்துட்டு கேஸ் ஒன்று விட கொஞ்சம் குடிக்கணும்,
அப்படி சரி.
அதுதான் பிறகு குடிக்க மாட்டாங்க.
கொஞ்சம் குடிக்கணும் கொஞ்சம்.
நோத்தானமா அந்த முதுகல் இதுகள் வயது போன நேரங்கள் எலும்புகள் தேய்மானம்
ஆ சொன்ன உங்களை வயசு போய் புறக்க சொல்லி பாத்தீங்க.
உண்மையா அதுக்கு தான் நம்ம நல்லதுன்னு சொன்னேன். நாங்கள்லாம் இங்கே காசு கொடுத்து சொல்ல வேண்டாம். அது தந்ததையாவது குடியன்
ம்
புளி
வாய வேற
புளிச்சப்ப தேசிக்கா அப்படி புளிஞ்சது இல்லை குடிக்கணும். அப்படி கண்ணை மூடி கொண்டு விடணும்.
இங்க மூக்க பார்த்து சொல்றேன்.
பா.
அட சொல்றேன் கேளுங்க. நீ கிட்ட வானம் இருக்கா இங்க பொத்த பொத்துறையில மூக்க கடமைக்கு பிடிங்க.
நீ உங்களுக்கு போட்டவனா? வேணாம் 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 வேண்டாம்.
மூக்குல கைய மூக்குல கை வைங்க சொல்றேன். ஒரு கையை வைங்க சொல்றேன். மூக்கு ரைட். இப்ப அண்ணாக்கள் விடுங்க.
எனக்கு தெரியும் தானே, நீ கிட
இது குஞ்சு விளையாடி விட்டுவாங்க, இதை கொண்டு வைப்போம் எடுத்துட்டேன்னு
சரி, ஓகே. அப்ப பார்த்துருப்பீங்க நம்மள வந்துட்டு இவ்வளவு மேதான் வந்துட்டு எங்களுக்காக வந்து வந்தது. இப்ப தம்பி என்ன செய்வான்டா, பொங்கு வந்துட்டு தானும் பிடிச்சி பிடிக்க பார்ப்பான்.
எந்த நேரம் எடுத்து விளையாடி விட்டுருவான்.
ஓ, அப்ப நாங்களும் வந்து வீடியோ முடிக்க போறோம். இதுலயுமே வந்து பேக்ல டொஃபி எல்லாமே வந்து இருக்குது. சின்ன பிள்ளைய கொடுக்கலாம் தான் நீங்க.
ம்
அப்போ வந்து டொஃபி எல்லாமே வந்து கொஞ்சம் இருக்குது. அப்போ அதையுமே வந்து கூட கட்டும். அப்போ நாங்களுமே அந்த வீடியோ முடிக்க போறோம். அந்த அக்காவுக்குமே வந்து ரொம்ப நன்றி. வேணும்னு சொன்னா எங்களுக்காக வந்து கொண்டு வந்துருக்கீங்க,
ஒரு பேரா
வாரம் பொருள்.
எங்களுக்காக வந்து கொண்டு வந்துருக்கீங்க, பெரிய சந்தோஷம். அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம்
மற்ற எனக்காக வந்துட்டு ஸ்ப்ரே, மற்ற வந்துட்டு கம்ம அந்த அத்தர் அதுல இருந்து எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கா. டிஷர்ட்டு இந்த ரெண்டு டிஷர்ட், அந்த டிஷர்ட் எல்லாமே இல்லை தானே.
ரெண்டு டிஷர்ட் ஒரு பிளவுஸு.
ஆ எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கா. பெரிய சந்தோஷமாக்கா.
அதுதான்
நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிறோம். அந்த அக்காவுக்கு வந்து நம்ம நீங்க சொல்ல வரீங்க எப்படி அந்த அக்காவா?
நன்றி.
நன்றி. எனக்கு சோக்கான அக்கா
அந்த மாதிரி நான் நேற்று பழங்கா பண்ணி இறங்கிட்டு
சோக்கான அக்கா. ம்
பெரியம்மா மாதிரி.
கொடுத்தேன்.
ஆ நேற்றுமே வந்துட்டு வந்து நிக்க வந்துட்டு அம்மா உடனே போய் பனங்காய் எடுத்து கொண்டு வந்து பனங்காய் பணியாரம் எல்லாமே வந்து சுட்டு கொடுத்துட்டான். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. சரியாக நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு வந்து வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காம ஃபோன் பண்ணுவோம். வேறு சந்திரகாரம் பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடித்துக் கொள்வோம். பாய்.
பாய்.